ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ உங்கள் லங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ சிந்தனை செய்யலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ மாற்றம் காண்பதுண்டோ அதாவது மேடையில் நிற்கிறேன் எங்கள் அண்ணன் என் அன்பு சகோதரன் எல்லாரையும் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கு இன்னைக்கு அது ஒரு கிடைக்கும் அதுங்க அதாவது உண்மையிலே வந்து என்னங்க இங்க பார்த்தாலும் ஒரே ஒரே நம்ம கட்சி கலர் தான் தெரியுது யாருமே தெரிய இருக்கீங்களா புறா அருமையான நிகழ்ச்சிங்க பகல இரவாக்கிட்டான் பாருங்க இரவ பலவாக்கி எல்லாரும் என்ன சந்தோஷம் கூலிங்க உட்கார வச்சிருக்கேன் பாருங்க இன்னைக்கு இதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஐயா மாண்புமிகு தமிழை முகமைச்சர் தான் திருப்பி மோனமைச்சர் நூற்றுக்கு நூறு உண்மை இதுக்கு மாற்ற கற்று இல்லை இருநூறு லட்சியம் இருநூறுக்கு மேலே வர்றது நம்ம லட்சியம் இல்லை ஆமாம் ஆமா என்ன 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 இப்படி இப்படி அழகான ஒரு ஒரு அதாவது இந்த நம்ம அதை பற்றி பேசிக்கிறேன் நான் இந்த நிகழ்ச்சி எதுன்னு என்னுடைய அன்பு சகோதரர் அருமையா டெப்டி கடந்து எம் சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு நீ நீத்துறீங்க நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒம்பது அழகி துவைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது மறுபடியும் இல்லை நீங்கள் பண்ணுறது அந்த அதான் நாளைக்கு போட்டு கிளீனும் கிளிக்க போகிறாங்க இல்லையே போன் அதனால் நாற்பத்தொம்பது வயசை அடிக்கிறது வைக்கும் அண்ணன் பிறந்த நாளுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பார் அப்படியே நான் பார்த்துருக்கேன் உதயசாரு அவர் திரைப்படத்தில் நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன வேலை கொடுக்குற அளவுக்கு டேரக்டர் அந்த அந்த வேலையை கரெக்டாக அவர் வாங்கி அதை பொறுமையாக ரொம்ப அங்கே கட்டுப்படுவார் அதே மாதிரி இன்றைக்கி தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அழகாக அதை அழகாக வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனாவாதியாக அவர் அவர் கலைஞருடைய பேரன் அல்லவா சாதாரண மனித இல்லையாரு நான் பார்த்த சினிமாவில் பார்த்த உதவி இன்னைக்கு அரசியலில் இறங்கி அரசியல் தான் அரசியலில் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தவொன்னே அவருடைய உருவம் அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இருக்கு சினிமா பாணி அவர் முகத்தில் பார்க்கவே முடியாது இப்ப அது மாமன்னனோட முன்முசு இனிமேல் அவர் முகத்தில் சினிமா மூஞ்சியை பார்க்க முடியாது அவருடைய பணி என்னென்னா உழைப்பு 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 எப்படி அண்ணன் தமிழகம் முறச்சு மான்மகு ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேர் வச்சு அவருக்கு அவர் பேர் வந்து ஸ்டாலின் கிடையாது உழைப்பு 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 அந்த உழைப்புக்கு பிறந்த புள்ள எப்படி இருக்கும் புண்ணி எடுக்கணும் அதனால் மக்கள் பணியை அழகா சிறப்பாக செஞ்சுக்கிறதுக்கு அளவுக்கு அவர் வந்து இன்றைக்கி அழகாக போயிருக்காரு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் தந்து சொல்கிறேன் எத்தனையோ நன்மைகள் செஞ்சுருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா எவ்வளோ பண்ணியிருக்காரு என்னவோ பண்ணியிருக்காங்க ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே எல்லாம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன் மகளிருக்குன்னு சொல்லிக்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு கூட சொல்லிக்கிறேன் ஒரு விஷயம் பாருங்கள் கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கையை பாருங்கள் அதுக்கு நான் அடிமை நான் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்கள் உண்மையிலே கட்டுப்படணும் என்ன வேலை பார்த்துக்கிற பாருங்கள் ஒன்று நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கார் இப்போ நம்ம தமிழகம் ஆனால் அவர் பண்ண வேலை ஒரு வேலை பாருங்க கலைஞர் ஐயா செய்யல முந்தியெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்க தான் சொத்து பொம்பளை பிள்ளைய பத்து பதினஞ்சு வயசுல பத்து வயசு கட்டி கொடுப்பான் பதினெட்டு வயசு கட்டி கொடுப்பான் வயசு கட்டி கொடுத்துருவான் ஓடி நோட்டி விடுக்க உனக்கு உனக்கடி சொத்துன்னு சொல்லி அண்ணன் தம்பி சேர்ந்து வெட்டுவாங்க அதை உடைச்சார் வர கலைஞரை உடச்சார் சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு பிள்ளைக்கு இருக்குடா பிள்ளைக்கு பங்கு இருக்கடான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர் ஐயா எனக்கு ஒரு பையன் மூணு பொண்ணு எங்கள் வீட்டில இந்த பிரச்சனை வரல அப்படியே மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியாக கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் ஐயா பண்ணி வச்சுருக்காருனா பெண் பிள்ளைகள் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் கண்டிப்பாக இன்றைக்கி போட்டிருவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக முதலமைச்சர் வரப்போது ஐயா மாண்பம் ஸ்டாலின் ஐயா ஐயா துணை முதலமைச்சர் ஐயா இதே தான் இதே தான் அது வந்து மாறாது அவன் மேம் போடுற சண்டை பூரா அவனுக்கு சாதகமாக இருக்கும் பூரா உடையுது எல்லா பக்கமும் உடையுது நொறுங்குது எல்லாம் வைக்குது இங்கே இங்கே உடைக்க முடியாமல் உடைக்க முடியாமல் அழையிறாங்க அது நம்ம ஜெயிச்சிக்கிட்டா இருப்போம் உடைக்க முடியாது இது பெரிய கோட்டை அது எல்லாரும் உங்களை பார்த்ததுக்கு எல்லோரும் லேட்டாக வந்ததுக்கு மனுஷங்க வழியில் ஊறாக பாவம் மேலேலாம் ஏறி வர்றாங்க ஆட்டோவில் காரில் அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு கொஞ்சம் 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 லேட்டாகி போச்சு ஏன்னா பஞ்சு வண்டி பார்க்குறவர் இவர் அண்ணன் சேர் பவன்னு ஆமாம் வரும்போதே கேட்டார் எங்கே இருக்கிறீங்க பனி என்ன ஆகி போச்சேன் போய்ட்டே முடியும் லவா லவான்னு கட்டுனார் அண்ணே ஒவ்வொரு ஆட்டோக்குள்ளே ஏறி மேல ஏறி வர்றேன்னு சமான பத்தி உள்ள போந்து வந்துட்டேன் ஆனா அன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் கொடைய கையில கொடுத்து உண்மையிலே எல்லாரையும் சந்தோஷம் பத்தி அழக குளிர்ந்த இடத்துல நிக்கிறீங்க எல்லாரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற அந்த போர் தேர்தலுங்கிற அந்த போரில் எல்லாம் ஜெயிச்சு வெற்றி பெற்று முதல் வச்சு முதல் பரிசு எல்லோரும் வாங்கணும் இதுதான் உதயதேவனே சாதனா இல்ல ஒரு வரி மட்டும் சொல்லிடுறேன் அவருக்காக பாடிய ஒரு ஒரு வரி அவரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை பார்த்து பாடுறாங்க அந்த ஒரு வரி நாலு வரி சொல்லிடுறேன் உண்டு உண்டு என்று நம்பிக்கை உண்டு உண்டு என்று நம்பிக்கா அலை இங்கு உன்னை விட்டால் தூமி ஏது கவலை விடு உண்டு உண்டு என்று நம்பிக்கா அலையேடு இங்கு உன்னை விட்டால் தூமி ஏது கவலை விடு ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து அதில் நீதி வரவில்லை எனில் வாழை தொடுத்து ஒன்று நேர்மின் பண்ணது இல்ல நான் மாமன்னிலையும் பாடிருக்கேன் மாமன்னுலேயே அவருக்கு அவராக மாமன்னில் பாடின பாட்டு அந்த பாட்டு அந்த பாட்டு பாட்டியிருப்பேன் ஒரு பாட்டுமே பாட்டு என்ன சுட்டி பகை வந்து திருநாளை வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய் அரை ஐயா அவர் பாடினேன் உதயம் சாருக்கு வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய் அதான் இங்கே இருக்க யார் என்ன பண்ணாங்க உடனே பதில் சொல்ற சாப்பிட்டாவே ஆப்போ வைப்பார் அவர் உதவி சேர்த்து நான் பழகின பார்த்து நான் பக்கத்துலேருந்து பார்த்தேன் நான் ரொம்ப நெருங்கி பழகினேன் நான் சும்மா கிடைக்கலாம் பார்த்துட கிடையாது கேப்பு விட்டு ஒரு பத்து கேள்வி கேட்டால் பதினோராவது பகுதி பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார் நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி அதனால் அவற்றெல்லாம் ஒன்றும் நடக்காது சுற்றி நிற்கிற பூரா அது பூரம் பயங்கரமான அரசியலை கரகண்டு அப்படியே சட்டியில் குடித்தான் ஃபீல்டு ஒர்க்கர் எல்லாருமே எல்லாமே உள்ள இறங்கி உங்களோட மக்கள வேலை பார்க்குறவங்க மக்களோட மக்களா வேலை பார்க்குறதுக்கு தான் யாரெல்லாம் இறங்கி உள்ள தைரியமா போவாங்க பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க பயங்கரதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது அது ஒரு வாரமா இருக்கேன் என்னையும் கேட்டுக்கியா வாழ்க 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 வெற்றி வெற்றி நாளை நமது பின் நன்றி நான் நன்றி நல்ல பாட்டு நான் நான் முடிக்கல முடிக்கல கடைசி கடைசியை விட்டேன் உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் தொண்டு சுற்றி பகை வந்து நாளை வெற்றி தோல் கொண்டு முடிப்பா வெற்றி தோல் கொண்டு முடிப்பா